Praise the Lord. ஏசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தைந்து, இறைவார்த்தை ஆறு. படைகளின் ஆண்டவர் இந்த மலையில் மக்களினங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு விருந்தை ஏற்பாடு செய்வார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, மீட்பின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். மகிமையின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய வழிகளை எல்லாம் வளம் பொழிய செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் ஒளியையும் உண்மையும் அனுப்புகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு துணை செய்ய விரைந்து வரும் மீட்பரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் அன்பரை என்றும் காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் அடியாரின் நல்வாழ்வை காண விரும்புபவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் ஊழியரின் உயிரை மீட்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் கட்டளையால் உலகம் நிலை பெற்றதற்காக ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் பேரன்பிற்காக காத்திருப்போரை கண்ணோக்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. படைகளின் ஆண்டவர் இந்த மலையில் மக்களினங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு விருந்தினை ஏற்பாடு செய்வார். ஆம், சிறந்த ஏதொரு அற்புதமான விருந்தினை ஆண்டவர் ஏற்பாடு செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். நாம் அதற்காக என்ன செய்ய வேண்டும்? நாம் மனமாற்றம் அடைய வேண்டும். அன்று இயேசு கிறிஸ்து மலையில் உட்கார்ந்து அமர்ந்து போதித்த போது அவ்வளவு மக்கள் கூட்டம் கூட்டமாய் வந்து இறை வார்த்தையை கேட்டார்கள். அப்ப பாருங்க, ஆண்டவராகிய கிறிஸ்து அவர்களை வெறுமையாய் அனுப்பாதபடிக்கு வாழ்வு தரும் உணவாகிய வார்த்தையும் அவர்களுக்குள் கொடுத்து வயிற்றுக்கும் உணவு கொடுத்தார். இரண்டு மீன்களையும் ஐந்து அப்பங்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த தேவன், மீதமாய் பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்த தேவன் நம் தேவன். அப்ப பாருங்க, ஆண்டவர் வார்த்தையை கொடுத்து நமக்கு உடலுக்குரிய ஆன்மாக்குரிய உணவையும் கொடுக்கிறார். உடலுக்கு தேவையான உணவையும் பசியை போக்குகிற தேவனா இருக்கிறார். அப்ப ஆண்டவரிடத்துல நம்ம அமரும்போது சிறந்ததொரு விருந்தை நமக்கு ஏற்பாடு செய்கிறார். பாருங்க, மக்களினங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு விருந்தினை ஏற்பாடு செய்வார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இந்த நாளிலும் நாம் ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும் போது நம்முடைய பசி தாகம் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். உடலுக்குரிய ஆன்மாக்குரிய உணவை ஆண்டவர் தரவல்லவர் இருக்கிறார். ஆன்ம உணவை உட்கொள்கிற நாம் என்றுமே வாழ்வோம் என்று சொல்லிக்கிறாங்க. நீ இந்த உலகத்துல உன்னுடைய உடல் மரித்தாலும் உன்னுடைய ஆன்மா நித்திய பேரின்ப வீட்டில் என்னோடு இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த இறை வார்த்தை நாம் கேட்டு அதன்படி வாழ்வாக்கிட இந்த நாளில் கூட நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அழைத்தவர் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாத தேவன். அவரிடத்துல நாம் ஜெபிக்கும் போது நாம் எப்பொழுதும் நம்முடைய தேவைகள் விண்ணப்பங்களை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. ஆண்டவரே, என்னுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய உணவாக இருக்கட்டும், என்னுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும் என்று ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற நாம் முன் எடுத்து கால் முன்னெடுத்து வைக்கும்போது ஆண்டவர் நமக்காக கொடுத்த குடும்பத்தை பார்ப்பார், நமக்காக கொடுத்த இந்த தேசத்தை பார்ப்பார், நம்மை சுற்றி இருக்கிற அனைவரையும் ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். அன்று எலியா எலிசாவை அழைக்கும் போது கூட அப்படித்தான் இருந்தது. சாதாரணமாக அந்த எலியா வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எலிசா வந்து வயல்வெளியில இருந்தார். ஆனால் எலியா அவர் மீது ஒரு போர்வையை போட்டு அவரை அழைத்தார். அதுபோல இந்த நாளில் கூட ஆண்டவர் எப்பொழுது நம்மை அழைப்பார் என்று தெரியாது. அழைப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கணும். நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாய் வைத்துக்கொள்ள இந்த இரவு முழுவதும் ஜெபிப்போம். ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை தருவார், தர காத்திருக்கிறார். நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வளர இந்த நாளில் கூட ஜெபம் செய்வோம். இந்த ஆண்டவராகிய கிறிஸ்துவில் எம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.